வணக்கம், நான் உங்கள் பிரியதர்ஷினி, தேர்ட் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ். இன்றைய செய்தி: 10, 12ஆம் வகுப்பு சிபிஎஸ்இ பொதுத் தேர்வு கால அட்டவணை வெளியீடு. சிபிஎஸ்இ 10, 12 வகுப்புக்கான பொதுத் தேர்வு கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி தேர்வுகள் பிப்ரவரி 15ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 4ஆம் தேதி நிறைவேற்றப்படுகின்றன. மத்திய இடைநிலை கல்வி வாரியத்தின் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான ஆண்டுதோறும் பொதுத் தேர்வு நடத்தப்படுகிறது. அதன்படி நடப்பில் 2024-25 கல்வி ஆண்டுக்கான பொதுத் தேர்வு பிப்ரவரி 15ஆம் தேதி தொடங்கி என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தேர்வு மாணவர்கள் தயாராக எதுவும் விரிவான கால அட்டவணை சிபிஎஸ்இ வெளியிட்டுள்ளது. அதன்படி 10ஆம் வகுப்பு பிப்ரவரி 15 முதல் மார்ச் 18 தேதி வரை, 12ஆம் வகுப்பிற்கு பிப்ரவரி 15 முதல் ஏப்ரல் 4ஆம் தேதி வரை தேர்வுகள் நடைபெறுகின்றன. இத்தேர்வுகளை சுமார் 43 லட்சம் மாணவர்கள் எழுதியுள்ளனர். தேர்வுகள் காலை 10:30 மணி முதல் மதியம் 1:30 மணி வரை நடைபெறும். சில தொழில்நுட்ப பாடத் தேர்வுகள் மற்றும் காலை 10:30 மணி தொடங்கி மாலை 1:30 மணி வரை நடத்தப்படும். 12ஆம் வகுப்பு மாணவர்கள் பொதுத் தேர்வு எழுதி முடித்து உயர்கல்விக்கான நுழைவுத் தேர்வுகளை தயாராக எதுவும் கால அட்டவணை தயாரிக்கப்பட்டுள்ளது. அதுபோலவே ஒவ்வொரு தேர்வுக்கும் இடையிலும் போதிய அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. கூடிய விவரங்களை www.cbse.government.in இணையதளம் மூலம் மாணவர்கள் அறிந்து கொள்ளலாம் என்று சிபிஎஸ்இ தெரிவித்துள்ளது. நன்றி.